Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி ஜீ தமிழ் நடிகை மறுபடியும் ஒரு புது சீரியலில் வந்து கமிட் ஆயிருக்காங்க போல இருக்குது. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நியூ லுக்கில் ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணி நியூ பிகினிங் நியூ ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. இது சீரியல் லுக் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சீரியல் லுக்கா இல்லை மூவி லுக்கா அப்படின்றது தெரியலை. ஆனால் இது இவங்களோட தேர்ட் ப்ராஜெக்ட். ஆல்ரெடி 2 சீரியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எஸ், நம்மளோட விஜய் டிவியில் பாக்கியலட்சுமி அப்படிங்கிற ஒரு சீரியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் அப்படிங்கிற சீரியல்லையும் ரொம்பவே முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் இவங்களுக்கு இன்னொரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு எங்கே டைம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஒரு வேளை பாக்கியலட்சுமியை என் பண்ணிடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி. பாக்கியலட்சுமி என் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. The universe is always on our side அப்படின்னு சொல்லி ட்ரஸ்ட் the process அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியூ பிகினிங்ஸ் நியூ ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு ஓம்லி லுக்கு. ஒரே ஒரு அந்த தாலி சரடு மட்டும் போட்டிருக்காங்க. நெத்தியில் குங்குமம் இருக்குது. அந்த ஹேர் ஸ்டைலு, அவங்களோட சாரீ, அந்த கட்டியிருக்க விதம் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு அழகான ஒரு லுக்கு. எனக்கு தெரிஞ்சு அப்கமிங் ஏதோ ஒரு புது சீரியலில் வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா விஜயில், ஜீலில், அப்புறம் நம்மளோட சன் டிவிலன்னு நிறைய சீரியல்ஸ் வந்து லான்ச்சிங்க்கு காத்துட்ருக்கு. அந்த மாதிரி சீரியலில் ஏதாவது ஒன்றுத்தில் வந்து கமிட் ஆயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் ஒரே நேரத்தில் 3 சீரியல்ஸ் வந்து நடிக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது. அவங்களுக்கு ஸ்கெடியூலும் ரொம்பவே டைட்டாக போகும். அப்படி இருக்கும்போது எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி இந்த நியூ ஸ்டார்ட் என்ன அப்படின்ட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.